Welcome PTN cinema. நம்ம புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் படங்களுடன் மலையாள நடிகர் மம்மூட்டி படங்கள் மோதியுள்ளன. மொத்தம் ஒரு 7 படங்கள் தான் மோதியுள்ளன. ஒரு வாரம் டிஃப்ரெண்ட், ஒரு 10 நாள் டிஃப்ரெண்ட் இருக்குது. நம்ம மொத்தம் ஒரு 7 படங்கள் ஒன்றாக மோதியுள்ளன. வாருங்கள் பார்க்கலாம். மம்மூட்டி குறைந்தபட்சம் தமிழில் ஒரு 10-12 படம் தான் நடிச்சிட்டாரு. அதில் கேப்டன் படங்களுடன் மோதிய ஒரு 7 படங்களை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். பாருங்க, எந்தெந்த படங்கள் வெற்றி தோல்வி என்று பார்க்கலாம். முதலாவதாக கேப்டன் அவர்கள் நடித்த புலன் விசாரணை. அதே சமயத்தில் மம்மூட்டி அவர்கள் நடித்த மௌனம் சம்மதம் 1990ஆம் வருடம் திரையில் ஒன்றாக மோதியது. இதில் கேப்டன் அவர்கள் நடித்த புலன் விசாரணை இந்த படத்தை RK Selvamani இயக்கியுள்ளார். இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த், சரத்குமார் போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். இந்த படம் திரையில பார்த்தீங்கன்னா சூப்பர் டூப்பர் ஹிட்டு, நல்ல வரவேற்பை பெற்றது. இந்த படம் பயங்கரமான ஒரு மாசை கொடுத்தது. RK Selvamani இயக்கத்திலே கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த சூப்பர் டூப்பர் ஹிட் படம் புலன் விசாரணை. அதே சமயத்தில் மம்மூட்டி அவர்கள் படம் மௌனம் சம்மதம். இந்த படத்தை இயக்கியவர் கே மது. இந்த படத்தில் மம்மூட்டி, அமலா போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இசைஞானி இளையராஜா அமைத்திருப்பார்கள். இந்த படம் திரையரங்கில் ஒரு சுமாரான ஒரு வரவேற்பை தான் பெற்றது. இந்த முறை கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் புலன் விசாரணை தான் வெற்றி பெற்றது. அடுத்த மோதல் என்று பார்த்தீங்கன்னா இரண்டாவதாக கேப்டன் அவர்களுக்கு மூன்றெழுத்தில் என் மூச்சு இருக்கும், நடிகர் மம்மூட்டி அவர்களுக்கு அழகன் 1991ஆம் வருடம் ஒன்றாக அன்று திரையில் மோதுகிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த மூன்றெழுத்தில் என் மூச்சு இருக்கும் இந்த படத்தை இயக்கியவர் மனோபாலா. இந்த படத்தில் கேப்டன் ரூபினி போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த படம் அந்த அளவுக்கு ஒன்றும் போகல. திரையரங்கில் ஒரு சுமாரான ஒரு வரவேற்பை தான் பெற்றது. மூன்றெழுத்தில் என் மூச்சே இருக்கும் கேப்டனின் படம். அதே சமயத்தில் நமது மம்மூட்டி அவர்களின் அழகன் இந்த படத்தை இயக்கியவர் பாலச்சந்திரன் இயக்கியுள்ளார். இந்த படத்தில் மம்மூட்டி, பானுப்பிரியா போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த படம் பார்த்தீங்கன்னா பாடல்லாம் சூப்பர் டூப்பர் ஹிட், திரையரங்கில் நல்ல வரவேற்பை பெற்றது. இந்த முறை பார்த்தீங்கன்னா மம்மூட்டி அவர்கள் படம் தான் வெற்றி பெற்றது. அடுத்த மோதல்கள் என்று பார்த்தீங்கன்னா கேப்டன் அவர்கள் நடித்த ராஜதுரை, அதே சமயத்தில் மம்மூட்டி அவர்கள் நடித்த கிளிப்பேச்சை கேட்கவா இந்த இரண்டு படங்களும் 1993ஆம் வருடம் ஒன்றாக திரையில் மோதியது. கேப்டன் அவர்கள் நடித்த ராஜதுரை இந்த படத்தை இயக்கியவர் எஸ் ஏ சந்திரசேகரன். இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள், சுஜாதா போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். கேப்டன் அவர்கள் இரு வேடத்தில் நடித்திருப்பார்கள். இந்த படம் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்தது. திரையரங்கில் நல்ல வரவேற்பை பெற்றது ராஜதுரை. அதே சமயத்தில் மம்மூட்டி அவர்கள் நடித்த கிளிப்பேச்சை கேட்கவா இந்த படத்தை இயக்கியவர் பாசில். இந்த படத்தில் கனகா, மம்மூட்டி போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த படத்தில் வரும் ஒரு பாடல் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டாக அமைஞ்சது. சிவகாமி நினப்பினிலே அந்த பாடல் சூப்பர் டூப்பர் பட்டி தொட்டியெல்லாம். இந்த முறை பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த ராஜதுரை தான் வெற்றி பெற்றது. இந்த அடுத்த மோதல் என்று பார்த்தீங்கன்னா கேப்டன் அவர்கள் நடித்த உளவுத்துறை, அதே சமயத்தில் மம்மூட்டி அவர்கள் நடித்த மறுமலர்ச்சி இரண்டு படங்களும் 1998ஆம் வருடம் ஒன்றாக திரையில் மோதுகிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த உளவுத்துறை இந்த படத்தை இயக்கியவர் ரமேஷ் செல்வம். இந்த படத்தை இசை ஷா. இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த், மீனா நடித்திருப்பார்கள். திரையரங்கில் நல்ல வரவேற்பை பெற்றது. சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்த ஒரு படம் உளவுத்துறை. அதே சமயத்தில் நடிகர் மம்மூட்டி அவர்கள் நடித்த மறுமலர்ச்சி இந்த படத்தை கே பாரதி அவர்கள் இயக்கியுள்ளார். இந்த படத்தில் மம்மூட்டி, தேவயானி போன்றவர்கள் நடித்திருப்பார்கள். இந்த படம் ஒரு கிராமப்புறத்தில் சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்த ஒரு படம். திரையரங்கில் பயங்கரமான ஒரு வரவேற்பை பெற்றது மறுமலர்ச்சி. அதில் வரும் பாடலெல்லாம் சூப்பராக இருக்கும். இருந்தாலும் இந்த முறை பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த உளவுத்துறை தான் வெற்றி பெற்றது. அடுத்த மோதல் என்று பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த தர்ம சக்கரம், அதே சமயத்தில் மம்மூட்டி அவர்கள் நடித்த புதையல், இரண்டு படமும் 1997ஆம் வருடம் திரையில் ஒன்றாக மோதுகிறது. கேப்டன் அவர்கள் நடித்த தர்ம சக்கரம் இந்த படத்தை இயக்கியவர் கே எஸ் ரவிக்குமார். இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் ரம்பா போன்ற நடித்திருப்பார். இந்த படம் ஒரு சுமாரான வரவேற்பை தான் திரையரங்கில் பெற்றது. அதே சமயத்தில் மம்மூட்டி அவர்களின் புதையல் இந்த படத்தை இயக்கியவர் செல்வா. இந்த படத்தில் மம்மூட்டி, அரவிந்த் போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த படம் ஓரளவு ஆவரேஜாக தான் போச்சு. இந்த ரெண்டு படத்திலையும் பார்க்கும்போது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தர்ம சக்கரம் தான் ஓரளவு வெற்றி பெற்றது. அடுத்த மோதல் என்று பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த பெரியண்ணா, அதே சமயத்தில் மம்மூட்டி அவர்கள் நடித்த எதிரும் புதிரும், இந்த இரண்டு படங்களும் 1999ஆம் வருடம் ஒன்றாக அன்று திரையில் மோதுகிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த பெரியண்ணா இந்த படத்தை இயக்கியவர் எஸ் ஏ சந்திரசேகர். இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த், சூர்யா போன்ற பலர் நடித்திருப்பார்கள். மீனா. இந்த படம் திரையரங்கில் நல்ல வரவேற்பை பெற்றது. சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்த பிளாக் பாஸ்டர் படம். அதே சமயத்தில் மம்மூட்டி அவர்கள் நடித்த எதிரும் புதிரும் இந்த படத்தை இயக்கியவர் பரணி. இந்த படத்தில் மம்மூட்டி, நெப்போலியன் நடித்திருப்பார்கள். இந்த படம் திரையரங்கில் ஒரு சுமாரான ஒரு வரவேற்பை தான் பெற்றது. இந்த முறை பார்த்தீங்கன்னா கேப்டன் அவர்கள் நடித்த பெரியண்ணா படம் தான் வெற்றி பெற்றது. அடுத்த மோதல்கள் என்று பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த வல்லரசு, அதே சமயத்தில் கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் 2000 வருடம் திரையில் ஒன்றாக மோதுகிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த வல்லரசு இந்த படத்தை எம் மகேந்திரன் இயக்கியுள்ளார். இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் தேவயானி நடித்திருப்பார்கள். ரகுவரன். இந்த படம் பிளாக் பஸ்டர் படம், சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்த படம், பயங்கரமான ஒரு ஹிட்டை கொடுத்த ஒரு படம் வல்லரசு. அதே சமயத்தில் கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன் இந்த படத்தை இயக்கியவர் ஆர் ராஜி அவர்கள் இந்த படத்தை இயக்கியுள்ளார். இந்த படத்தில் மம்மூட்டி, ஐஸ்வர்யா, அஜித், அப்பாஸ் போன்ற பலர் நடித்திருப்பார். ஏ ஆர் ரஹ்மான் இசையில் பாடல்கள் எல்லாம் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்த படமாக தான் அமைந்தது. இருந்தாலும் கேப்டன் அவர்கள் நடித்த வல்லரசு படம் தான் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைந்தது திரையரங்கில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், போன்ற 7 படங்களில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடன் மம்மூட்டி படங்கள் மோதின எது வெற்றி தோல்வி என்று தெரியும். ஜஸ்ட் ஒரு கிளாஸ் தான். இதுபோல செய்திகளை தொடர்பு கொள்வதற்கு நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை இது பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றியும் பல நடிகர்களை பற்றியும் பல விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.